நம்ம வந்து இன்னைக்கு விழாலாம் கொண்டாடின்னு இருக்கிறோம். அடிமையாக இருந்து விடுதலை அடைஞ்சதாக நினச்சின்னு இருக்கிறோம். என்னை பொறுத்த மட்டில் விடுதலை என்பது ஒரு உணர்வு, விடுதலை உணர்வு இது. மற்றபடிலாம் யாரும் நமக்கு சுதந்திரமோ குடியரசோ அமைக்க முடியாது. இன்றைக்கி ஒன்றும் சுதந்திர தின விழா அப்படின்னு நம்ம கொண்டாடிக்கிறோம், அவசியம் இல்லை. அப்படிலாம் நம்ம கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா நாளுமே நமக்கு சுதந்திரமான நாள் தான். என்ன புரியாத நாள் எல்லாமே முட்டாள்தனமானதான். வாக்காளர்களே, உங்களுக்கு வந்து வாக்கு இருக்குது. வாக்குரிமை பெற்ற நாள் அப்படின்றது அங்கே, வாக்குரிமை பெறுவதற்கான சந்தர்ப்பம் உருவாக்கிய நாள் இங்கே. வாக்குரிமை பெறுவதற்காக சந்தர்ப்பங்கள்லாம். ஸோ அவங்க யாரோ ஒருத்தர் ஆட்சி ஆண்டுக்கிறாங்க, வெள்ளைக்காரனே ஆட்சி ஆண்டுக்கிறானே வச்சுக்குவோமே, அவங்க கூட நமக்கு வாக்குரிமை கொடுத்துருக்கலாம். ஆனால் வாக்குரிமை வந்து படித்தவங்களுக்கு மட்டும்தான் அப்படின்ற மாதிரிலாம், டிகிரி வாங்கினவங்களுக்கு மட்டும்தான்ற மாதிரிலாம் அவங்க காலத்தில் இருந்துருக்குது. வாக்கு எல்லாரும் போட முடியாது. இப்போ நம்ம எல்லாரும் வாக்கு செலுத்த கற்றுன்னு இருக்கிறோம். சூப்பர், நல்லது அது. அந்த விதத்தில் அப்போ நம்ம உரிமையாக இந்த நாளை வந்து கொண்டாடிக்கலாம். எதனால் அப்படின்னா, வாக்கு உரிமை பெறுவதற்கு முதல் முன்னே முதல் முன்னெடுப்பு இது. அப்புறமா குடியாட்சி அமைஞ்ச உடனே வாக்குரிமை ஏறலாம். அப்போ நமக்கு வாக்கு இருக்குது. நம்ம ஒரு விசேஷமான ஒன்றை வச்சுன்னு இருக்கிறோம். நம்ம வாக்கு தான் யாரையோ தேர்ந்தெடுக்குது. அளவில் ஒன்றா மாறிருக்கலாம். நான் ஒன்றா இருக்கலாம். என்ன மாதிரி ஒன்று நூறு ஆச்சுன்னா, ஆயிரம் ஆச்சுன்னா, லட்சம் ஆச்சுன்னா, கோடி ஆச்சுன்னா, நாம தான் உரிமை பெற்றவர்கள். ஒத்த கருத்து உள்ளவங்களை உருவாக்கணும். இல்லை இந்த நாடை முரு முன்னேற்றணும் என்ற எண்ணத்தோடவே எல்லாருமே செயல் பண்ணணும். நம்மக்கிட்ட என்ன இல்லைன்னு கேட்டிங்கன்னா, ஒத்த கருத்து இல்லை நம்மக்கிட்ட. நம்மக்கிட்ட பலகீனம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டால், ஜாதிய பலகீனம், மொழி பலகீனம், இன்னும் மேலே போனால் பால் கூட ஒரு பலகீனம் தான். ஆண் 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 பால் பெண் பால்லாம் ஒரு பலகீனம். இப்படிலாம் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மனிதர்கள்கிட்ட இருக்கிற பலகீனங்களை பயன்படுத்தி அரசியல் தலைவர்கள் உருவாகுறாங்க. இது வரைக்கும் அப்படி தான் ஆயிருக்குது. பலகீனங்களை பயன்படுத்தி. நான் சொல்கிறேன், பலத்தை பயன்படுத்தி அப்படின்னு சொல்லணும். வாக்களிக்கிறவங்களுக்கு நாம் என்ன செஞ்சோம் அப்படின்னு நினைக்கிறவங்கள விட, வாக்களிக்கிறவங்ககிட்ட வாக்கை மட்டும் வாங்குறதுக்கு என்ன செஞ்சோம்னு தான் பார்க்குறாங்களே தவிர, வாக்களித்தவர்களுக்கு நாம் என்ன செஞ்சோம். ரெண்டாவது, நானும் தானே சாலையில் போகிறேன் அப்படின்னா, அவங்க சாலையில் ரொம்ப கம்ஃபர்டபுளாக போகிறாங்க. முன்னாடி பத்து கார், பின்னாடி பத்து கார், அவங்க வரதுக்கு முன்னாடி டிராஃபிக்லாம் சுத்தம் பண்ணி வச்சு. ஸோ அப்போ நம்ம அடிமை வேலை செய்யறதுக்கு தான் வாக்களிச்சுக்கிறோம். ஒரு தலைவரை உருவாக்கிட்டு நம்ம அடிமைகளாக இருக்கிறதுக்கு தான் வாக்களிச்சுக்கிறோமே தவிர, நாம் சுதந்திரமாக இருக்கிறதுக்கு வாக்களிக்கலை. அப்போது சுதந்திரமாக இருக்கிறதுக்கு வாக்களிக்கிற ஒரு கட்சி வேணும். அது வல்லரசு கட்சியாக இருக்கும். ஸோ வல்லரசு கட்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, சுதந்திரத்தினால வாக்களிக்கிறோம், வாக்களிக்கிற நமக்கு வாய்ப்பளிக்கணும், வசதியாக வாழ்றதுக்கான சந்தர்ப்பத்தை தரணும் அப்படின்னு நினைக்கணும். அந்த மாதிரியான ஆளாக மாறணும். ஸோ பார்த்துக்கோங்க, வாக்களிக்கலாம். வாக்களிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கலாம். சரியான கட்சிகளை உருவாக்கலாம். பாருங்க, vallarasu அப்படிதான் கொள்கையை படிச்சுட்டு சேர்க்க பாருங்க. வாக்காளர் பெருமக்கள் சரியா வாழுங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்கள் சுதந்திரத்தை நீங்கள் கொண்டாடுங்க. உங்கள் கணவன் மனைவியோட சந்தோஷமாக இருங்க. குடும்பம் நல்லா இருங்க. குடும்ப அமைப்பு ஒரு அழகான முறை. ரொம்ப சந்தோஷமாக இருங்க. ஜாதி அமைப்பிலேருந்து வெளியே வாங்க. எல்லாரையும் நட்பு பாராட்டுங்க. ஜாதி மதம் மொழி பாராமல் எல்லாரோடும் உறவா இருங்க. நாடும் வீடும் நலம் பெற அளவுக்கு வாழலாம். இயற்கை வளங்களை சரியாக பயன்படுத்திக்கலாம். நல்லா இருக்கிறதுக்கான சந்தர்ப்பத்தை உருவாக்கலாம். நான் சொல்கிறது ஒவ்வொரு தனி மனிதன் மனதுக்குள்ளவும் ஏற்படுற சுதந்திரத்துக்காக. இதனால தான் இல்லை, எப்போதுமே சுதந்திரமாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்கள் வாக்குகள் புனிதமானது, அதை சரியாக பயன்படுத்துங்க. நன்றி.